அண்ணா கொஞ்சம் தள்ளி அண்ணா.
ரைட், அப்படியே வந்து ப்ளீஸ், அப்படியே ஓகே, வந்து வந்து ப்ளீஸ் அண்ணா, வாங்க வாங்க அண்ணா, ப்ளீஸ் வாங்க சார், ப்ளீஸ்.
சார் சார் வேண்டாம் வேண்டாம். ஓகே ஓகே வேண்டாம். இல்லை இல்லை, போதும் போதும்.
கொஞ்சம் இறங்குங்க ப்ளீஸ்.
Sir sir.
முட்டுக்காட்டில் இயங்கி வர நிப்மேடில் வந்து இவனுக்கு மருத்துவ பார்த்துட்டு இருக்கோம் சார். பெரிய பையன் வந்து பிஎஸ்சி ஏஐஎம்எல் வந்து காணத்தூரில் வந்து அமித் யூனிவர்சிட்டியில் படிக்கிறாரு. எனக்கு கூட சொந்தமாக வீடு கிடையாது. இங்கே காணத்தூரில் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். சார் வந்திருக்கதா கேள்விப்பட்டேன். நிவாரண இது வெள்ள நிவாரண உதவி கொடுக்குறதா. அவனுக்கு என்னால் ஃபீஸ் கட்ட முடியல. அவருக்கு ஏதாவது சார் வந்து பார்த்துட்டு அவருக்கு ஏதாவது ஃபீஸ் உதவி பண்ணுவார் அப்படின்ட்டு வந்து ஒரு கால் மணி நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சாரை பார்த்துட்டு போகலான்னு. இதன் மூலமாக எனக்கு என் பையனுக்கு வந்து ஒரு ஃபீஸ் கட்டுறதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணார்னா அவன் படிப்பு வந்து தடையில்லாமல் தொடரும்.
இது தொடர்பா உள்ள யாருக்கா லெட்டர் ஏதாவது கொடுத்தீங்களாமா?
உள்ள எதனா சொல்லிருக்கீங்களா?
இல்லை சார், இதான் ஃபர்ஸ்ட் டைமாக லெட்டர் எழுதிட்டு வந்திருக்கேன்.
இல்ல கேட்டிருக்கீங்களா உள்ளார அவரை சந்திக்கிறதுக்கு?
இல்லை சார், இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன் சார்.
அது இல்லம்மா, இப்ப இங்க வந்திருக்கீங்கல்ல, உள்ள நான் வந்து பாக்கணுன்ற மாதிரி யாருன்னா சொல்லிருக்கீங்களான்னு கேக்குறேன்.
இங்க வந்திருக்கீங்கன்னு யாருக்கா சொன்னீங்களா?
சார் கேட்டால் தான் வெயிட் பண்ண சொன்னாங்க சார். சார் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க போகலாம் அப்படின்னு சொன்னாங்க சார். அதான் உங்கள் மூலமாக இதை அவருக்கு கொண்டு செல்வீங்கிறதுனால இதை தெரியப்படுத்துகிறேன் சார். டிப்ளமோ முடிச்சிருக்கேன், பிஎட் முடிச்சிருக்கேன். இந்த பையனை வச்சுட்டு வெளியில வேலைக்கு போக முடியல. ஒரு அசிஸ்டண்ட் லெக்சரராக கூட எனக்கு வந்து அங்கே வந்து பணியாற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க சார். மத்திய நிறுவனங்கிறதுனால ரெக்கமெண்ட் மூலமாக உள்ளே வந்துடுறாங்க. ஒரு தனியாளாக எனக்கு யாரும் எந்த உதவியும் பண்ண மாட்டாங்க. உள்ளே போக முடியல சார். 3 எக்ஸாம் எழுதிட்டேன், ரிசல்ட் வர மாட்டேங்குது. இந்த பையனை எடுத்துகிட்டு வெளியில் போயினாலும் வேலை செய்ய முடியல. பிஎஸ்சி படிக்கிறான், அவனுக்கு என்னால் ஃபீஸ் கட்ட முடியல. ஒவ்வொருத்தர்கிட்டயா ஸ்பான்சர் கேட்டு நிற்கிறேன். இப்போ கூட அவன் சிறப்பு பள்ளியிலேருந்து கூட்டிகிட்டு ஓடியாரன் சார். சார் வந்திருக்காருன்னு கேள்விப்பட்டேன்னு. இவ்வளோ தூரம் படித்து கூட என்னால் ஒன்றும் அச்சீவ் பண்ண முடியல. அந்த குழந்தையால் வாடகை கொடுக்க முடியல. ஒவ்வொரு உயர் அதிகாரி முன்னாடியும் போயிட்டு எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க. அந்த நிறுவனத்தில் தான் சார் நான் படித்தேன். முட்டுக்காட்டில் தான் சார் இயங்கி வருது அந்த நிறுவனம். நிப்மேடுன்னு சொல்லிட்டு தேசிய நிறுவனம் சார். ஒரு வாய்ப்பை கொடுக்க.